ஐயோ, ஐயோ.
என்ன? யாரு? என் கையை நான் அடிப்பேன், உதைப்பேன், யா சௌகரியம்.
ஐயோ, அம்மா, நுண்மா.
என்ன?
உன் குடும்பம் எப்படி நாங்க போறோம், உனக்கு நான் கதையும் காரணமா
ஏய், கேக்குறாளா? ஒரே மேடையில எங்க ரெண்டு பேரும் திருமணம் ஆச்சு.
ஆமா.
ரெண்டு பேரும் போருக்கு போயிட்டாங்க. யாரு? எங்க அண்ணனும் எங்க வீட்டுக்காரர் போருக்கு போயிட்டாங்க. இது எப்படி புள்ள வாங்கியிருப்ப? இது எப்படி புள்ள வாங்கியிருப்ப?
நீ கொடுத்தா மேடம் உன் கிடையாது.
கேப்ல பையன் புண்டா.
கடவுளை கொடுத்த கேளு. ஏய், மரியாதையா கூட. பாக்குற பாரு, பாரு.
குத்துறா. அவனை குத்துறா.
வரும்போது இப்படி பண்ணீங்க.
குத்துறா. அவனை போட்டு நெரிடா. நெரி. இப்பதான் நீ ஆம்பளையா இருக்கிற. நெறிடா.
அவனுக்கு
வலிக்காத. என் சோறு மொத்தம் அவனை பண்ணுது. அதான்.
நினைச்சு கோவம் வருது.
இவளை சும்மா விடவே கூடாதுடா.
அதான் கேக்குறேன்.
ஏய், இவ எங்க தெரியுமா போனோம்?
ஆ.
எங்கன்னா தெரு தெருவா போட்டோம்.
சரிதாம்மா.
வீதி வீதியா போட்டா, எங்கன்னா ஹோட்டல் கடைக்கு போட்டோம், எங்கன்னா மழை வாழ்க்கை கூட ஊத்தி சாப்பிட்டோம்டா இவன்.
சரிதாம்மா. சரிதாம்மா. அதான் சொல்றேன், எங்கன்னா சாப்பிட்டோம். சாப்பிட்டோமா, உன் மேல பீகி வந்துச்சுன்னா, பழி வந்துச்சுன்னா.
ஏய், பழி ஏன் மேல?
ஆ. அதான் சொல்றேன், அதுதான் நீ புடவை எல்லாம் அவுத்து அனுப்பிச்சுன்றேன்.
ஆமா, நான் எப்படி புடவை வாங்கணும், அதே மாதிரி நீ அவன் புடவை வாங்கணும்.
கூட ஓடி. ஆ. அவுத்துறேன் நான்.
அவன் புடவை வாங்கணும்.
சரிதாம்மா.
என் மேல நீ கை வைக்கவே கூடாது.
சரிதான்.
சரிதானா?
ஆ.
ஏய், பாடிங்க. இந்த புடவை உனக்கு வேணுமா? ஆ?
மாதா தலை பூ அவ அது பூ பாரு, எப்படி மினுக்குறா பாரு பூவா.
என்ன? அதுவா?
ஐயோ, பூ பாருமா, பூ.
பாவி, பாவி, சண்டாளி, சதிகாரி, மோசக்காரி, அடி பாவி. ஏய், பாடிங்க. பாடி. இந்த புடவை நீ கட்டவே கூடாது. போ. புரி புரி
அண்ணி, வேணாண்டி, சொல்லுவது கேளுங்க அண்ணி, வேணாங்க அண்ணி.
புரி புரி புரி.
ஓடுற பாருமா, அப்படியே சூத்துல போட்டுன்னு போட்டு ஓடுறேன்.
உட்காரு உட்காரு. டேய், ஒழுங்கா உட்காரு.
என் பொண்ணு அவசரம் எங்க பண்ற?
என்ன பாச்சு?
ஐயோ, பார்க்காத பாத்துட்டுமா
ஏய், ஒரு ஆம்பளை நீ எதுக்கு பயப்படுத்தியா?
ஐயோ, படம் எடுத்துன்னு அது பயந்துட்டுமா நானு?
ஆம்பளை தானே நீ? நீ ஆம்பளையா இல்லையா?
ஏன் உன் சந்தேகமா தானே உனக்கு?
ஏன் பின்ன பார்த்து போய் பயப்படுற?
ஐயோ, ஏன் கேக்குற?
பொம்பளை பார்த்து பயப்படுறியாடா போய் போய்?
நான் பயந்துட்டேம்மா.
ஆமா பையா.
எனக்கு ஜுரம் எடுத்துச்சுமா.
டேய், என்னத்த பார்த்து பயந்து ஒத்துட்டியா?
எனக்கு வேறு புடிச்சதமா நிக்காது.
ஏங்க பெட்டிக்காரா, இவன் வந்த வேகம் என்னமோ பண்ணுவான்னு பார்த்தேன்.
வாவ். ம்.
என்னத்த பார்த்து பயந்துட்டான்.
ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
அவன் எதுவுமே பண்ண மாட்டான் எப்பவுமே.
ஏய்,
வேறு ஊத்து போச்சுமா எனக்கு.
ஏண்டா எதை நீ பாத்தியோ மறுபடியும் அதை பார்த்தவனு சரியாயிடும்.
அம்மா. ஆ. ஐயோ சத்தியமா நான் ஏன் பார்க்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். ஐயோ இப்போ எனக்கு பேர் பச்சுமான விஷயமா. ஐயோ அம்மா.
எல்லாம் இல்ல
நீ வாங்குறியா? ரெண்டு காப்பி.
அம்மா
எத்தா போ, அந்த பொண்ணு எத்தனை போடா
சரி போ, நீ கிளம்பு, நீ கட்டின கிளம்பு
போடா.
போற போ. காட்டுறம்மா என்ன? ஐயோ ஒண்ணுமா கட்டுறா?
டேய் வாடா இங்க.
ஆ ஆ
இனிமே இந்த நாட்டுல நீ இருக்கவே கூடாது.
சரிதாம்மா.
இவளுக்கு என்ன தெரியுமா?
ஆடையெல்லாம் அவுத்துட்டு அந்த ஆடையினை கட்டிக்கின பாவமா அவங்க யாரும் இல்லை. சரி நீ சொல்லுமா, நீ சொல்லு நீ.
டேய், பிச்சைக்கார கையில இருப்ப என்னடா திரு ஓடு, அந்த ஓட்டை எடுத்துன்னு வா.
ஆ ஓடு. ஆ நீ தெருவுல ஓடு.
ஆமா சீக்கிரம் வாடா. டேய், இந்த ஓட நான் என் கையால கொடுக்கவோ மாட்டேன்.
ஆ வேற கொடுப்பா.
ஆமாண்டா. டேய், வலது கையால கொடுத்தா எனக்கு லட்சுமி அவளாண்டு போயிடும்.
சூப்பர் மானியா ஓத்த உனக்கு பிடிச்சது விளாடுறியா?
அதனால என் பீச காலால கொடுக்க போறேன்.
குடு நீ எப்படின்னா குடி, எனக்கு என்ன இருக்குது?
ஏய் வாடி வாடி. நானா அச்சா மாரி குத்துன மாரி வரா போகுது.
மூஞ்ச வர ஒரே
நான் பண்ணிட்டேன் அப்படின்னா தப்பு பண்ணிட்டேன். வாய்ங்க.
வரும்போது சொல்லாத வந்து மூஞ்ச பர மொசக்கட்ட மாதிரி அடிச்சு மூஞ்ச சாவ அடிச்சு போறேன். இது
ஏய், கை நீட்டு, கை நீட்டி, ஏய் நீட்டி.
யார் என்னுடைய அண்ணனுடைய மனைவி தானே அண்ணி.
அப்ப தெரிஞ்சிருந்தா,
அப்ப வாய் என்ன வச்சு
சொன்னல.
அப்ப தெரிஞ்சிருந்தா உன்னை அடிச்சிருப்பனா, உன்னை குத்தி இருப்பனா, உன் துணியை நவுத்து இருப்பனா?
சொல்றது எனக்கு வானான்னு சொல்றது.
யா சாமிடும் அவ போட்ட நீ ஓட வேண்டியதானே, நீ ஓடி வந்தவ தானே, என்னை பத்தி நீ
ஆமா
ஒரே தான் பண்றியா?
பேசலாமா? ஏய், கை நீட்டி, கை நீட்டினா
பா
போனது மாட்டேன் கணக்கு தெரியாது.
புரி புரி.
இதோட நானே திரும்பி பார்க்க சொல்லிட்டு
ஏய், யாருன்னா பாவம் பார்த்து பிச்சை போட்டீங்க மொத்த படி அவுத்துருவேன். ஒரு கோயில கூட தண்ணி வராது.
நான் போட்டா
ஏரியாவில் அட்டை, பேங்க் புக்கு, ATM card மொத்தத்தை நான் லாக் பண்ணி வச்சுக்கிறேன். ஜாக்கிரதை. டேய், பார்த்து யாரோ பிச்சை போடாதீங்க.
உன் ஆளு கூட பேச கேன்சல் பண்ணு.
பிச்சை போட்டீங்கன்னா மொத்த பேர் வண்டி வச்சு நான் வந்தவாசி ஏற்றி போயிடுவேன். வாடா, போயிட்டு வரேன். போட்டு நட போனா போனா
இந்தாங்கம்மா இந்தாங்கம்மா. சரி, ஒரு பொம்பளையாம்மா அவ தாடிக்குமா அவ போட்டுக்கங்கம்மா. ஏந்திரிங்கம்மா, ஏந்திரிங்க ஏந்திரிங்கம்மா. அம்மா ஏதோ அவ கூட சேர்ந்து உங்களை என்ன ஏன்னா நான் சும்மாதாம்மா உங்களை பேசினேன், மனசாட்சி உங்களை பேசல. நானும் கூட பிறந்த எனக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்கம்மா. நான் உன்னை எந்த துரோகம் பண்ணலம்மா. நீங்க நல்லவங்க, ஏதோ என்னன்னு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். அந்த உண்மையை நீங்க சொல்ல மாட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்லம்மா. இனிமேட்டு இந்த நாட்டுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்தும் ஏற்படும். தேவடியாவிலேயே தேவடியா கேடு கட்ட தேவடியா ஏன் தெரியுமா? ஒரு கோவில கூட போய் பாரு, தெய்வத்தை கூட தேவடியா கழுத்துல கொளுத்து திடீர்னு எரியும். அதே உத்துமை போய் கொளுத்துமா எரியாது.
காது காது.
அதே மாதிரி உலகம் ஆயுது. இப்போ தேவடியா அவ அத்தா அவளை நான் மாய மணி பச்சுக்கு இது மாதிரி கீசி போடுறேன்.
யாரடா கிச்சா தேவடியால தேவடியால கேடு கட்ட தேவடியா.
நீ வந்தீங்க சத்தியமா கிடையாது. ஒண்ணு நான் ஏன் சொல்றேன், நான்
இவர் வழுக்கு பிடிச்சி பாத்துக்கிறாரு என்ன, எங்க போற எங்க வரணும்.
அத்தை கேட்டுங்கிறேன். தேவடியா தேவடியா கேளு கட்ட தேவடியா இந்த பக்கம் வராது. நீ நான் லவ்வுன்னு வந்துட்டேன். நீ உனக்கு தெய்வமா நீ நான் சொல்றேன் ஏம்மா.
ஆ, விழுந்து கும்பிடுற,
ஐயோ தெய்வமே தெய்வமா படம் வெட்டா.
விழுந்து கும்பிடு.
நைட் நான் 10 மணிக்கு நான் போட்டு உனக்கு தடை வெட்டா.
ஏய், விழுந்து கும்பிடு,
அட ஈசா கையில குடுறா சாராயத்தை ஈசா.
விழுந்து கும்பிடுற. தவறு.
துணி தூக்க எப்ப நினைக்கிறேன் பாதம் தெரியல, துணி தூக்குறாதான் காலை கும்பிட முடியும்.
என்னடா? ஆமா, டேய் பார்த்து ஜாக்கிரதையா வா, அவனை பஸ் ஏத்திட்டு வா.
காலை தூக்குறாரு. சரி நான் தேர்த்து விட்றேன். நாட்டு கூட தேர்த்து ரொம்ப நாள் அவளுக்கு
ஆமா. ஐயோ,
சிரிக்காதீரியா ஜிலேபி ஐயா சொல்ற மாதிரி போய்
ஏய் பத்தாடா, வர வர.
வாங்கம்மா, என் வீட்டுக்கு வாங்கம்மா, உனக்கு உணவு போடுறேன். ஏன்னா 8 நாளைக்கு ஒரு நாள் சாப்பாடு போடுவேன், தினந்தோறும் உங்களுக்கு சாப்பாடு போடுவேன். ஆனா தேவையா ஒண்ணும் இல்லை, இந்த தோட்டத்துக்கு விடாத பத்த பக்க பக்கன்னு ஓடிடுவா. வாயை மணி பேச்சு மாதிரி கீழ்ச்சி போட்டுருவா. போங்கம்மா. நாட்டு மக்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, அள்ளி தரக்கூடிய வள்ளல்லாம் வந்திருக்காங்க, வாரி வழங்கக்கூடிய தாய்மாரெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களால முடிஞ்ச உதவி போடுவாங்கம்மா. வாங்க, நாட்டு பக்கமா திருமாலம்மா, பத்திரம்மா, பத்திரமா பார்த்து போங்கம்மா. அம்மா,
ஏய் பாட்டு பாரு.
பார்த்து போம்மா.
என்னுடைய கணவருக்கு செய்து கொடுத்த ஒரே ஒரு சத்தியத்திற்காக என்னுடைய வயிற்றில் வரக்கூடிய கருக்கு காரணத்தை சொல்ல முடியவில்லையே.
அது என்ன பண்ணுவ? கேளுடா நீ உன்னை அசிங்கமா திட்ட போறாங்க அவங்க. உன்னை அசிங்கமா
சாந்தி, உனக்கு எந்த நேரத்தில் இன்பம் துன்பம் எது நேர்ந்தாலும் நாம் இருவரும் ஒன்றாக இருந்த விஷயத்தை யாருமே சொல்லக்கூடாது.
எனக்கு ஏய் போடா, டைம் ஆகுது.
சத்தியத்தை வாங்கி விட்டாரே. என்னுடைய கணவனுடைய சத்தியத்தை என்னால் மீற முடியவில்லையே. இந்த பாவியுடைய நிலைமையை பார்த்தல்லம்மா. எனக்கு பணத்தில் கையை ஓட்டை கொடுத்து நாட்டை விட்டு போன சொன்னாங்களே, நான் எங்க அம்மா போவேன்? அம்மா, 10 மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்த அம்மா,
சிக்கல சிக்கல.
பாட்டு தெரியுமா?
10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா.
பாட்டு பாட்டு பாப்பா நீ.
10 மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்த அம்மா,
நான் பாட்டு பாரு.
காலத்துக்கு முன்னாலே
எங்க போறா?
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி பொத்தி வளர்த்த அம்மா, அன்னைக்கு முன்னாடி
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
எடுத்து அண்டாமே உசுருக்கு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்க பாராமே கண்ணில் தண்ணி இல்லாமே பாலசோறு ஊட்டி வளர்த்த
அம்மா
முன்னாடி ஓ அன்னைக்கு முன்னாடி.
ஆகாசம் சும்மா.
ஆக்காட்டி வேலை பொடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட
ஆர்காட்டி விரலை புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட குடிச்சி நெல்லி சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆக்காட்டி வேலை அன்றாட கூட குடிச்சி
நெல்லி சோறு பொங்கி கொடுத்தேன்.
வச்சு நலமினச்சி பாசத்தை தட்டி கொடுத்து திருவாடு சேர்த்து வச்சு
சீலெட் ஒண்ணு வாங்கி கொடுத்தேன்.
கொஞ்ச நேர காலம்
அம்மா அம்மா
கொஞ்ச நேர காலம் அங்கவே பதறி இருப்பேன். கட்டை வந்து நான் படித்த கட்டாயத்தை குடிக்க வச்சு ஏப்புல கரைக்கடிச்சு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட
தாயை என்ன படிக்க வச்ச?
உன்ன பல வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே உன்ன பல வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரி ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு கோபுர
குடியார அப்பனுக்கு அடிமானவாக்குப்பட்டு கோபுரமனாவுசரே கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டே.
குடிகார அப்பனுக்கு
கோபுரமனாவுசரே கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டே.
கட்டி வந்து அக்கருக்கு கடன் பட்ட கதையை நான் படித்தேன், அதை நீங்க தாங்கிக்கிட்டேன்.
லைட்டா கலாய்க்கிறேன்.
பட்ட துன்பம் போதும் என்ன பாதியிலே உசிர விட்டேன்.
அம்மா
பட்ட துன்பம் போதும் என்ன பாதியிலே உசிர விட்டேன். பட்டு தொட்டில் கட்டில உனக்கு பட்டா மூஞ்சி வெட்ட விட்டேன். ஆறாத சொன்ன வாங்கி
அரிசி போட வச்சு புட்டே.
வண்ண உணவழைக்க வச்சு புட்டே. பாலூட்டி என்ன வளர்த்தேன் அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்தேன் அம்மா, உனக்கு பாலூட்ட வந்திருக்கேன். பாலூட்டி என்ன வளர்த்தேன் அம்மா, உனக்கு பாலூட்ட வந்திருக்கேன்.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரி ஆராரிராரிரோ.
மலைநாடு சென்று போது வெற்றி பெற்று விட்டேன்.
நீ கிளம்புற அதுதான் என்ன
வெற்றி பெற்ற இந்த செய்தியை என்னுடைய மாமாவோடு உரைக்க வேண்டும். ஆடிப்படை கொண்டு செல்ல வேண்டும்.
கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
வீடியோ உடையாதுல?
வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அதான் ப்ரோ, உடையாதுல ஒரு மாதிரி.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் தன்னை மறைப்பதா? பொட்டை என்று ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா? தலை குனிய வைப்பதா? வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு எரிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு எரிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும்
எழுதி வைப்பார் ஏட்டிலே
அவர் எழுதி வைப்பார் ஏட்டிலே. போட்ட போட்ட வேறு பயிர் என்பதோ, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. கேள்வி கேட்க ஆள் வேறு பயிர் என்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் வருகை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், உன்னை எல்லாம் புலிதான் என போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
என்ன இது? மலைநாடு சென்று போது வெற்றி பெற்று மாமன் உரைக்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்திலே இதை பார்த்தாயா, ஏதோ ஒரு பெண்மணி அழுது கொண்டு செல்கிறாள். அவள் யாராக இருக்கும்? அவள் யாராக இருக்கும்? அவளை காப்பாற்றி தீர வேண்டும். பின்தொடர்ந்து செல்கிறேன்.
எல்லாம் ஒரு அளவு தான் ப்ரோ.
இதெல்லாம் டூ மச்.
சும்மா சும்மா தூக்குற மாதிரி ஆன்சர் பண்ணா.
ஒன்ன பாத்தே நீ பாத்துக்கோ.
புரட்சி நெருப்பின் புதல்வன் யாரு? போதி மரத்தின் அறிஞன் யாரு? சாதி ஒழிப்பின் தலைவன் யாரு? சமத்துவத்தின் தந்தை யாரு? புரட்சி நெருப்பின் புதல்வன் யாரு? போதி மரத்தின் அறிஞன் யாரு? சாதி ஒழிப்பின் தலைவன் யாரு? சமத்துவத்தின் தந்தை யாரு? பிறப்பு வளர்ப்பு வேதங்களை உடைச்சதாரு? ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. சமத்துவ பூமலரே சட்டம் படித்தவரு, சாதி வழி கொடுமையில்
சமத்துவ பூமலரே சத்தம் வகுத்தவரே.
சமத்துவ பூமலரே சட்டம் படித்தவரு, சாதி வழி கொடுமையில் சங்க அறுத்தவரு. ஆரிய முள் புதரே அனலாய் எரித்தவரு, அடிமை சங்கிலியே அடிச்சு உதச்சவரு, ஏழை உரிமை மீட்டெடுக்க ஒரு இடி போல வந்தவர். பிறப்பு வளர்ப்பில் வேதங்களை உடைச்சதாரு.
ஒரு பிரளயமாய் எழுந்த வந்த அம்பேத்காரு. சேரி சனம் உயர செவகன வந்தவரு, சீர்திருத்தம் செஞ்சிடவே சேவைகளை புரிஞ்சவரு. சேரி சனம் உயர சேவகன வந்தவரு, சீர்திருத்தம் செஞ்சிடவே சேகம் போல செஞ்சவரு. தீண்டாமை கோபம் கண்டு சினந்து எழுந்தவரு, தீண்டாமை கோபம் கண்டு சினந்து எழுந்தவரு. அடிமை சங்கிலிய அடிச்சு உதைச்சவரு, ஏழு உரிமை மீட்டெடுக்க ஒரு இடி போல நின்னவரு. பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. சேரி வெடி மருந்து கிடங்குன்னு சொன்னாரு, சீறி வெடிச்ச நாடு தாங்காது என்னாரு. சேரி வெடி மருந்து கிடங்குன்னு சொன்னாரு, சீறி வெடிச்ச நாடு தாங்காது இன்னாரு. இந்த மத வருணத்தை எட்டி உதைச்சாரு, எல்லாரும் சமம்னு எடுத்து உரைச்சாரு. நம்ம உரிமை மீட்டெடுக்க ஒரு இடி போல வந்தாரு. பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. ஈதல் இசைப்பட வாழ்தல் என்று உரைப்பார்கள். ஈதல் என்றால் பிறருக்கு கொடுத்தல் என்று பொருள். அதனால் தனக்கு கிடைத்தவற்றை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று மனம் படைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன்
எந்த வீடியோ சொல்லுங்க? ஆ,
அபி என்ற கலையன்பர், அபி என்ற கலையன்பர் இதோ செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் களத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த அடியன் ஏழுமலை என்னை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
வாய பத்தி அவங்க அக்கா மாதிரி. டீ மாதிரி
அன்னார் அவர்கள் நலமோடு வளமோடு வாழணும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
ஏய், நாமா பெத்தி அடிச்சு சாவச்சுருவாங்க. போடுறீ ஏன் சொல்றீ?
நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஏன் கரெக்டா இருக்கும்.
எனக்கு டீ நான் வாங்கினா போய்.
நோ, அந்த டீயை தூக்கி தலையில ஊத்துனா தலையில அப்பயாச்சும் மூளை இருக்குதான்னு பார்க்கலாம்.
அதே போன்று இந்த மேல் கோலத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த கேப்டன் ஏழுமலை, கேப்டன் ஏழுமலை என்ற கலையன்பர் இதோ எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் நெடுமுறை கிராமம் பொன்னி நாடகமன்றத்தை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
ஓவரா.
அன்னார் அவர்கள் மாரியம்மனுடைய அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.